வணக்கம் அன்பு நண்பர்களே. ஒரு இனிய மாலை பொழுதில் உங்களோடு நலன் சார்ந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி. உடல் என்பது நமது தாய் தந்தையின் உடல் என்பது நமது தாய் தந்தையின் காதலினால் ஏற்பட்டு கருவாகி பின்பு உருவாகி இப்பொழுது ஒரு 5 அடி உருவமாக ஸ்தூல உருவமாக உலாவிக் கொண்டிருக்கிறது. நாம் எல்லோரும் அறிந்ததுதான். இந்த உடல் என்பது உணவினால் ஆன ஒரு பிண்டம், அவ்வளோதான். அதை தாண்டிலாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இதுக்கு ஒன்றும் பெருசாக தேவைப்படுறதில்ல. பஞ்சபூதங்களின் கூட்டு சேர்க்கையாகத்தான் இந்த உடல் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாமே பஞ்சபூதங்களால் ஆனதாக தான் இருக்குது. அதோட கூட்டுக்கலவை வேணால் கூட குறைச்சல் இருக்குது. அப்படி இந்த உடல்லையும் பஞ்சபூதங்களுடைய கூட்டுக்கலவை இருக்குது. அதில் நம்ம குறிப்பாக நல்லா தெரிஞ்சது என்ன அப்படின்னா காற்று. அப்படி இழுத்து விடுறோமா, நல்ல சுவாசம் வந்து வந்து போகுது நுரையீரலுக்கு. அந்த காற்று இந்த உடல் கிரகித்து கொண்டு உடலிலிருந்து தேவையில்லாத அசுத்த காற்றை வெளியேற்றுகிறது. இந்த நல்ல காற்றை உள்ளே உள்வாங்கி கொண்டு இதை கொண்டு உடலுக்கான தேவையான கொஞ்சம் நீரையும் இது உற்பத்தி செய்கிறது. அதுக்கப்புறமா உணவு, இந்த உணவு இருக்கு இல்லையா, இந்த உணவு வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை நமக்கு தருது. அதான் தமிழ் அழகாக சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, நீரான அமைந்த இயற்கைக்கெல்லாம் உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர் ஆவர், உண்டி முதற்றே உணவின் பிண்டம். நீரான அமைந்த இயற்கை. இது உடம்பு நல்ல உடம்பாக இருந்தது அப்படின்னா உடலில் நீர்த்தன்மை கூட இருக்கும். அப்படி நீர் ரொம்ப குறைஞ்சி போச்சு அப்படின்னா தொந்தி இருக்கும், அதாவது பித்தம் கூடி கிடக்கும். ஒரு சில உடம்புல சுத்தமாக தண்ணி இல்லாமல் போய் வறட்சி ஏற்பட்டு வாதமே ஏற்பட்டிருக்கும். அப்படி தான் இந்த உடல் நீரால் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்போது இந்த உணவு தான் ஸ்திரத்தன்மை கொடுக்குது. அதுதான் நிலத்தில் விளைந்த இந்த உணவு போய் மண்ணீரலை பலப்படுத்தி மண்ணீரல் வழியாக உடலுக்கு தேவையான ஆற்றலை உருவாக்கி தருது. உடலில் இருக்கக்கூடிய அந்த பஞ்ச பிராணவாயுக்களை பஞ்ச பிராணன்களை உற்பத்தி செய்து கொடுக்குது. அப்படித்தான் அது அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா நீர் நமக்கு தெரியும், நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர். மழைக்காலங்களில் பெருசாக தண்ணீரும் தேவைப்படுறதில்லை. ஏன்னா உடல் வந்து தோள்களின் வழியாகவே நீரை என்ன பண்ணுது அப்படின்னா உள்வாங்கி கொள்ளுது. அந்த வேலையும் உடல் செய்யுது. அப்போது நமக்கு பெருசாக கொடுக்கறது என்ன அப்படின்னா உணவு கொடுக்குறோம், அதுக்கப்புறம் நீர் கொடுக்குறோம். இது ரெண்டு தான். இந்த ரெண்டுமே மிகுந்த கலப்படமான மிக மோசடியான விஷம் கலந்து வரக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இதெல்லாம் இல்லாமல் தனிப்பட்ட முறையிலும் விஷமிகள் வந்து தங்களுடைய பொருளாதார ஆதாயங்களுக்காக விஷத்தை கலந்து உணவிலும் நீரிலும் கலந்து தங்களுக்கு தேவையான வேலைகளை செய்யக்கூடியவர்களாகவும் உயிரை மாய்க்கக்கூடிய அயோக்கியர்களாகவும் உருமாறி இருக்கிறார்கள். அப்படித்தான் இருக்கிறாங்க. இப்போ ஆளக்கூடிய முதல்வர்களாக இருக்கட்டும், மந்திரிகளாக இருக்கட்டும், காவலர்களாக இருக்கட்டும், காவல் அதிகாரிகளாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அதிகாரிகள் யாராக இருந்தாலும், இல்லை பிரதம மந்திரி, எல்லாருமே எதை சூழலை பற்றி கவலைப்படுறதில்ல. பொருளாதார ஆதாயங்களுக்காக எதை பற்றியும் கவலைப்படாமல் உணவில் விஷம் கலக்கிறதோ தண்ணியில் விஷம் கலக்கிறதோ அவங்களுடைய ஒரு வாழ்க்கையை எடுத்து பார்த்தாலே ஒரு குற்ற ஒரு வரலாறு தான் இருக்குது. ஒரு க்ரைம் ஹிஸ்ட்ரி, பெரிய க்ரைம் ஹிஸ்ட்ரி இருக்குது அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்குமே. அதை மறைத்து கொண்டு இல்லாத வந்து அதை பற்றி விசாரிக்க விடாமல் அயோக்கியத்தனத்தை செஞ்சுக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு இதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு வந்து ஏழை மக்கள் உணவளிப்பது மட்டும்தான் இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போது இந்த பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடலை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முதல்ல எதெல்லாம் நோயின்னு நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இளைச்சி போய் கிடக்குறாங்க இல்லையா, அது நோய். அடுத்து தொந்தி விழுந்திருக்கு இல்லையா, அது நோய். அதீத பருமன் இருக்கு இல்லையா, அது நோய். ஆனால் அதீத பருமன் உள்ள உடம்பெல்லாம் இப்போ பார்க்கவே முடியறதில்ல. ஒன்று இளைச்சி போயிருக்கிறாங்க, அடுத்து வந்து என்னென்னா தொந்தி வச்சுருக்கிறாங்க, ரெண்டும் சேர்ந்தும் இருக்கிறாங்க. அப்படி தான் நோயோடு தான் மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலையில் தான் இப்போ இருக்கக்கூடிய மக்களின் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போது அதை எப்படி சரி செய்கிறது அப்படின்னா, தொடர்ச்சியாக நல்ல ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்வது என்பது அவசியமாக இருக்கிறது. சீக்கிரமாக உறங்குறது, பசிச்சா மட்டும் சாப்பிட்றது, குப்பையான உணவுகளையோ இல்லை நஞ்சு சார்ந்த உணவுகளையோ உட்கொள்ளாமல் இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆமாம், இனிப்பு அதிகமாக எடுத்துக்கணும். ஆனால் செயற்கையான இனிப்பாக அது இருக்கக்கூடாது. ஏன் இனிப்பை நிறைய உட்கொள்ள வேண்டும் அப்படின்னா, இனிப்புக்கு சுவைக்கு மட்டும்தான் என்ன இருக்குது அப்படின்னா வாதத்தையும் பித்தத்தையும் தணிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. வேறு எந்த ஒரு சுவைக்கும் அந்த ஆற்றல் இல்லை. அதனால தான் முதல்ல சாப்பிட போனால் இலையில கல்யாணமோ இல்லை வந்து காது குத்தோ இல்லை சமயத்தில் கருமாதியாக இருந்தால் கூட இனிப்பை கொண்டாந்து வைக்கிறாங்க. ஏன்னா அது வாதத்தையும் பித்தத்தையும் தணிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள ஒன்று.
அப்போது அதிகமாக இனிப்பை உட்கொள்கிற வேலையை செய்யணும். சரி, அதிகமாக இனிப்பை உட்கொள்கிறது எப்படி அப்படின்னா, நீங்கள் இயற்கையில் கிடைக்கக்கூடிய பழங்கள், புளிப்பு இல்லாத துவர்ப்பு கலக்காத பழங்கள் சாப்பிட்ணும். இப்போது அன்னாச்சி பழம் எடுத்துக்கிட்டால் புளிக்கும், திராட்சை எடுத்துக்கிட்டால் புளிப்பு இருக்கும். அந்த பருவகாலம் இல்லாமல் நம்ம சாப்பிடும்போது அது புளிக்கும். இப்போ ஒரு சில பழங்கள்லேயே கூட மாதுளை எடுத்துக்கிட்டால் துவர்ப்பு இருக்கும். அந்த துவர்ப்பு இல்லாமல் மேலே உள்ள சதையை மட்டும் எடுத்துக்கிட்டாலே இனிப்பு இருக்கும். அது அந்த மாதிரி இனிப்பான உள்ள பழங்களை சாப்பிட்ணும். திடீர் சிலிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி தர்பூசணி மாதிரியான உணவுகளை தவிர்த்துடணும். பழமாக இருந்தால் கூட அது வந்து நல்ல கபம் இருக்கக்கூடிய உடல் இருக்கக்கூடியவர்கள் சாப்பிட்லாம். ஆனால் இப்போ வந்து கபம் இருக்கக்கூடிய உடல் அமைப்பு உள்ளவர்கள் யாரும் பெருசாக இல்லை. அதனால் இனிப்பு அதிகமாக சாப்பிடுங்க. பீட்ரூட்டில் இருக்குது, கேரட்டில் இருக்குது. அப்படி நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா காய்கறி, அதுக்கப்புறம் இலுப்பை பூ இருக்கு இல்லையா, அதில் இனிப்பு இருக்குது. கரும்பு, அப்படி இனிப்பு வந்து இயல்பாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அதெல்லாம் சாப்பிட்டு பழகுங்க. நன்றி, நன்றி.